ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சில நேரங்களில் நம்ம அன்பாக பாசமாக ரொம்ப உயிராக நேசித்த உறவு நம்மக்கிட்ட பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி போயிடுவாங்க. அப்படி உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லைன்னு சொல்லி போகிறாங்களா, அவங்கக்கிட்ட இதை மட்டும் செய்யுங்கங்க, தன்னாலே வந்து பேசுவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில் உண்மையாக இருந்து பாருங்க, இந்த உலகம்னா என்ன அப்படின்னு சொல்லி நமக்கு புரிஞ்சிடும். அதே போல் பணம் இல்லாமல் இருந்து பாருங்க, உறவுனா என்ன அப்படின்னு நமக்கு புரிய வரும். அதே போல் நேர்மையாக மட்டும் நடந்து பாருங்க, இந்த வாழ்க்கைன்னா என்னன்னே புரிய வரும். நீங்கள் நேசித்த உறவு மதிக்காமல் பேசாமல் போனாங்கன்னா மதிக்காத இடத்துல அந்த மண்ணை கூட நீங்கள் மிதிக்காதீங்கங்க. அதே போல் பொருந்தாத இடத்துல போய் பொருந்தி போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கவும் செய்யாதீங்க. நீங்கள் ஒருவேளை விரும்பி அவங்க உங்களை விரும்பாமல் இருந்தால் அந்த வீட்டுக்கு விருந்தினராக வர போகாதீங்க, அது உங்களுக்கு நல்லது. நம்ம கூடவே இருக்கிற சக மனிதர்களை நல்லா காயப்படுத்திட்டு கடவுள்கிட்ட போய் நான் உயர்ந்த நிலைமைக்கு வரணும் வரணும்னு சொல்லி வேண்டுதல் பண்ணுனா அந்த வேண்டுதல் ஒரு நாளுமே பலிக்காது. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. வாழ்க்கையில் உறவுங்கிறது ஒரு புத்தகம் மாதிரிங்க. அந்த புத்தகத்தில் ஒரே ஒரு பக்கம் வந்து தவறு மாதிரி. அந்த ஒரே ஒரு பக்கம் தவறு பண்ணி ஒரு சின்ன தவறு பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு முழு புத்தகத்தையும் ஒரு நாளாக இழந்து போயிடாதீங்க. ஒரு சின்ன தவறு செய்துட்டாங்க அப்படின்னா அந்த உறவு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி ஒத்தையும் முடிவெடுக்காதீங்க. நம்மளை வந்து நிர்ணயிக்கக்கூடிய ஒரு ரெண்டே ரெண்டு குணநலங்கள் என்ன அப்படின்னா, நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லாமல் இருக்கும்போது நம்மக்கிட்ட இருக்கிற பொறுமை, அதே போல் நம்மக்கிட்ட எல்லாம் இருக்கும்போது நம்மளாம் நிர்ணயிக்கிறது நம்மளுடைய நடத்தை. இது உண்மை தானே? சில டைம் பார்த்திங்கன்னா சிலவங்க ரொம்ப நல்லவங்க மாதிரி நடிச்சிட்டே இருப்பாங்க. இப்படி நடிக்கிறது வந்து நிரந்தரமாக அவங்களால நடிக்க முடியாது. திடீர்னு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காலம் வந்து நமக்கு காட்சி தந்துடும். இவங்க நல்லவங்க இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க முகம் முடிய கலத்தி அது நமக்கு இவங்க இப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி சில டைம் வந்து காலம் வந்து நமக்கு காட்சி தந்துடும். அது அவங்க நினைப்பாங்க நம்மளை நல்லவங்க அப்படின்னு சொல்லி நினச்சி அவங்க நம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிற அந்த டைம் வந்து திடீர்னு அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி புரிய வச்சிருது நம்மளுக்கு காலம். அந்த இடத்துல அவங்க ட்விஸ்ட்டாக என்ன பண்ணிடுவாங்க, தோல்வி அடைஞ்சிருவாங்க. நம்ம எவ்வளோதான் பேசினாலும் எவ்வளோதான் அன்பு காமிச்சாலும் அதை காது கொடுத்து கேட்க விரும்பாதவங்கக்கிட்ட போய் வாய் கொடுத்து எதுவுமே பேசாதீங்க. மௌனமாக அவங்கள விட்டு கடந்து வந்துடுங்க. அவங்க பேசலையே பேசலையே நினச்சி நம்ம கவலைப்பட்டுட்டு இருந்தோன்னு வைங்களேன், அங்கே நடக்க போகிறது எதுவுமே கிடையாது. கொஞ்சம் வர பேசக்கு மனம் இல்லாமல் நம்மளை நிராகரிச்சுட்டு நம்மளை ஒதுக்கிட்டு போகிறாங்கன்னா நம்ம அவங்கக்கிட்ட போய் பேசணும்னு சொல்லி ஆசைப்படுறது மகா பெரிய தப்பு. நம்ம மௌனமாக அவங்ககிட்டருந்து வெளியே வந்துடுறது ரொம்பவே நல்லது. நம்மளும் கொடையும் ஒன்று அப்படின்னு சொல்லுவேன். எப்படின்னு பார்க்குறீங்களா? திடீர்னு மழை பெய்யுதுன்னு வைங்களேன், குடைக்கு தேவை ஏற்படும். உடனே குடையை எடுத்து நம்ம பிடிச்சிட்டு நம்ம வெளியே போயிட்டு வருவோம். அந்த மழை நின்ன உடனே அந்த குடையை சுருக்கிட்டு ஒரு ஓரமாக வச்சுருவோம். அதே போல தான் நம்ம தேவை ஒருத்தங்களுக்கு இருக்குன்னா ஓடி ஓடி வந்து பேசுவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே நம்ம எப்படி இருக்கோன்னு வர கண்டுக்காங்க மாட்டாங்க. நிறைய உறவு முறைகள் இப்படி தான் இருக்குது. வாழ்க்கையில் யாராவது ஒருத்தங்க தனிமையாக இருக்காங்கன்னா, ஐயோ இவங்க பயந்து போய் இருக்காங்க, இவங்க தனி ஆள் தானே அப்படின்னு சொல்லி ஒரு நாளும் நினைக்காதீங்க. ஏன்னா தனிமையாக இருக்கிறவங்க வாழ்க்கையில் பல கஷ்டங்களை அனுபவித்து வலிமையான ஆளாக உருவாக்கப்பட்டு தனிமையில் இருப்பாங்க. அதனால இவங்க ஒருத்தங்க தனிமையாக இருக்காங்கன்னு, ஐயோ இவங்க தனிமையாக இருக்காங்க, இவங்களுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி மட்டும் நினைக்காதீங்க. அவங்களுக்கு அவங்க தான் துணை. கண்டிப்பாக நிறைய பேர் இருந்து துணைக்கு இருந்தால் இருக்கிற தைரியத்தை விட தனிமையாக பல அனுபவங்களை கற்று தேர்ந்து தைரியமாக இருக்காங்க பாருங்கள். அவங்கக்கிட்ட இருக்கிற தைரியம் மிக பெருசாக இருக்கும். சில இடத்துல பார்த்திங்கன்னா வாக்குவாதம் நடந்துகிட்டே இருக்கும். இந்த இடத்துல நம்ம கோபத்தை காணிக்கவே கூடாதுங்க. அமைதியாக இருக்கணும், மௌனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம கோபத்தை காணிச்சிட்டு ஏதாவது வார்த்தைகளை விட்டுட்டோன்னு வைங்களேன், அவங்க கோபத்தை விட எதை பிடிப்பாங்கன்னா நம்ம வாயிலேருந்து வந்த வார்த்தைகளை பிடிப்பாங்க. அதனால நம்ம ஒருத்தங்க இடத்துல ஒரு இடத்துல வாக்குவாதம் நடந்து பயங்கர சண்டை நடக்குன்னா தப்பி தவறி வாயிலேருந்து வார்த்தைகளை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா அதுதான் பெருசாக பேசப்படும். நம்ம பேசுகிறத யாராவது ஒருத்தங்க கேட்க இருக்கிறாங்கன்னா அவங்கக்கிட்ட கொட்டி தீக்கிறதுக்கு 1000 கதைகள் இருக்குங்க. இப்படி நம்ம ஒரு நபர் வந்து நம்மக்கிட்ட பேசணும்னு சொல்லி ஆசைப்படுவோம். அவங்க ஒரு காலகட்டத்தில் நல்லா பேசிட்டு திடீர்னு பேச கொஞ்சம் வர விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போனாங்கன்னா அவங்கள போய் கெஞ்சாதீங்க. அவங்கள பேச்சு ஐயோ இவங்க வந்து நம்மகிட்ட பேசாமல் போகிறாங்களே அப்படின்னு சொல்லி புலம்பவும் செய்யாதீங்க. போகிறவங்க போட்டு அப்படின்னு சொல்லி விட்டுட்டு அமைதியாக இருக்குங்க. அவங்க நினைப்பாங்க, நீங்கள் பின்னால் போய் கெஞ்சுவீங்க சில டைம்லாம், என்னடா நம்மக்கிட்ட பேசாமல் இருந்தாலும் வந்து வந்து பேசு பேசுன்னு சொல்லி கேட்பாங்களே, திடீர்னு காணாமல் போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி உங்களை யோசிப்பாங்க. கண்டிப்பாக உங்களை மிஸ் பண்ணுவாங்க. இன்னொன்று என்னென்னா, அவங்கக்கிட்ட அதாவது ஒரு அன்பை அவங்க தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி மறுக்கிறாங்கன்னா நீங்கள் விட்டுருங்க. ஒரு அன்பு நமக்கு கிடைக்கலன்னா அந்த அன்பு வேணும் அப்படின்னு சொல்லி சின்ன பிள்ளை மாதிரி அவங்கள பிடிச்சி வச்சு அவங்ககிட்ட பேச ட்ரை பண்ணுறதெல்லாம் தப்பு. ஏன்னா இப்படி நம்ம பிடிச்சி இழுத்து வச்சு பேசணும்னு ஆசைப்படுவோம். அங்கே கிடைக்கிறது உண்மையான அன்பு இல்லைங்க, போலியான அன்பாக தான் இருக்கும். ஏதோ ஒரு நடிப்பாக தான் இருக்கும். ஒரு டைம் உங்களை வந்து விட்டுட்டு போனாங்கன்னா திருப்பி வராங்கன்னா அது உண்மையாக இருக்காதுங்க. அங்கே ஒரு போலி தான் காணப்படுமே தவிர உண்மையான அன்பு இருக்காது. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. உண்மையான அன்பு தேட விடாது, அலைய விடாது.
சிலவங்களை பார்த்தீங்கன்னா அலட்சியப்படுத்துறது. ஒருத்தங்க அன்பாக வந்து ரொம்ப அன்பாக இருக்கிறாங்கன்னா அவங்கள அலட்சியப்படுத்துவாங்க, அலட்சியமான வார்த்தைகளனால பேசுவாங்க. இந்த அன்பு உண்மையாக அன்பு வச்சுருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கொஞ்ச நாள் அவங்க பின்னால் போவாங்க, லாஸ்ட்டில் அவங்களுக்கே சலிச்சு போயிடும். எவ்வளோதான் நம்ம பின்னால் போக போக அவங்க நம்மளை அலட்சியப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அவங்களே புரிஞ்சுக்குவாங்க. புரிஞ்சுக்கிட்டு அவங்க வெளியே போயிட்டாங்கன்னு வைங்களேன், நம்ம எவ்வளோதான் அன்பு காமிச்சாலும் இங்கேருந்து நமக்கு அன்பு கிடைக்காது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிய வந்துட்டுனா, அவங்க அதை புரிஞ்சு சரி இவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லி வெளியே போயிட்டாங்கன்னா திருப்பி வர்றது ரொம்பவே கஷ்டம். அதனால் ஒரு அன்பு உங்களை தேடி வருதுன்னா அந்த நபர்கிட்ட நீங்கள் அன்பை காணிங்க, தேட விடாதீங்க, அலட்சியப்படுத்தாதீங்க. பரவு கஷ்டப்படுறது நீங்கள் தான். இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நேசித்த உறவு, பாசமாக இருந்த உறவு, நீங்கள் போய் பேசினாலும் உங்களை அவாய்ட் பண்ணிவிட்டு நிராகரிச்சுட்டு ஒரு மதிப்பு மரியாதை தராமல் இருக்குதுன்னா அவங்கள போக விடுங்க, தயவு செய்து போக விடுங்க. ஏன்னா உண்மையான அன்பு நம்மளை அலட்சியப்படுத்தாது, நமக்கு ரெஸ்பான்சிபிள் தராமல் இருக்காது, மதிப்பு தராமல் இருக்காது. அதே போல் ஏளனமாக நம்மளை பார்க்காது, நம்மளை வந்து நிராகரிக்காது. இதை புரிஞ்சுக்குங்க. போய் கெஞ்சி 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 விடுது. ஒரு நாள் ஒர்க்கில் இருப்பாங்க, 2 நாள் ஒர்க்கில் இருப்பாங்க, எனி டைம் ஒர்க்கில் இருக்கிற மாதிரி சிலவங்க பிஹேவ் பண்ணிக்கிறது. கால் பண்ணுனா எடுக்கிறதே கிடையாது, கேட்டால் ஒர்க்கில் இருக்கிறேங்கிறது. இது வந்து நம்மளை வந்து அலட்சியப்படுத்துகிறாங்க. இதை புரிஞ்சுக்கோங்க. இதை தெரியாமல் கால் பண்ணி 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 வெயிட் பண்ணி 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 டென்ஷன் ஆகி டென்ஷன் ஆகி மனசுக்குள்ளே கவலை பிடிச்சி பிடிச்சி என்ன ஆகுது அப்படின்னா, உங்களை நீங்களே என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா இழந்துட்டுருக்கீங்க. உங்களை நீங்களே இழந்துட்டுருக்கீங்க. சிலவங்க நினைப்பாங்க, ஐயோ அலட்சியப்படுத்தினா அவங்க திருப்பி திருப்பி நம்ம பின்னால் வருவாங்கன்னு. அப்படி இல்லைங்க, உங்கள் அன்பு குறையுது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அவங்கள அலட்சியப்படுத்துறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சிலவங்க வந்து அன்பு குறையுது. இதை புரிஞ்சிக்காமல் அவங்க நமக்கு பின்னால் வருவாங்கன்னு சொல்லி யோசிச்சுட்டு போகிறது. இப்படி ஏதாவது உறவு உங்களை அலட்சியப்படுத்துதா, அவங்கள பூதான் கெஞ்ச விடுதா, மௌனமாக இருங்க. பழையபடியும் போய் நின்று கெஞ்சிட்டு நிற்காதீங்க. உங்கள் தன்மானம் இழந்துட்டு இருக்குது. மௌனமாக இருந்துட்டு உங்கள் கடமையில் நீங்கள் உங்கள் கவனத்தை செலுத்துங்க. பேசாதவங்க கொஞ்சம் வர பேச மனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏளனமாக பார்த்துட்டு அலட்சியப்படுத்திட்டு போகிறாங்கன்னா போட்டு அப்படி விட்டுட்டு உங்கள் கடமையில் நீங்கள் கவனமாக இருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. அவங்கள மட்டும் பேசலே பேசலேன்னு பின்னால் போயிருந்துட்டு கொஞ்ச நாள் பேசுவாங்க, இன்னொரு நாள் கொஞ்ச நாளையில் என்ன செய்திருவாங்கன்னா அமைதியாயிருவாங்க, அலட்சியப்படுத்துவாங்க. இது நமக்கு தேவையா? கண்டிப்பாக தேவையே இல்லை. இப்படிப்பட்ட உறவு நமக்கு வேண்டாம்னு சொல்லி தூக்கி தூர போடுங்க. போட்டுட்டு உங்கள் கடமையில் நீங்கள் கவனத்தை செலுத்துங்க. எந்த வழியில் வாழ்க்கையில் முன்னேறணும் அதை தான் பார்க்கணும். அதுதான் உங்கள் ஏமாக இருக்கணும். நீங்கள் அதில் முழு கவனத்தை செலுத்தி நீங்கள் அதுக்காக உழைக்கும் போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை உயரும். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. ஒரு உறவு உங்களை விட்டுட்டு போகுதுன்னா இன்னொரு உறவு வரப்போகுது, இதை விட பெஸ்ட்டாக நல்லதாக. அதை புரிஞ்சுக்குங்க. யாருமே எல்லாருமே எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அதனால் ஐயோ அன்னைக்கு ஒரு அப்படி பேசுனாங்களா, இப்போ இப்படி பேசுகிறாங்களா அப்படிலாம் சொல்லி யோசிக்காதீங்க. இவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லி யோசிங்க. உங்கள் கடமையில் கவனத்தை செலுத்துங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேறுவீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.